கொஞ்சம் நிக்குங்க வந்துட்டு புட்சாட்டி நிப்பா புட்சாட்டி போங்க எசைட் அப்படி நிந்தபடி அந்த வீட் யாரே காணுமே இந்த சொட சொன்னா அமுய போய் நிந்தபடி இங்க யூ வர டைட்டா புடி கைடா புடி நிந்தபடி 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 நல்ல டைப் பண்ண டைப் பண்ண டைப் பண்ண வந்து யோ ஏய் அந்த ஏசி பண்ணே ஏ நீ ஏசி மாத்த தெரிதா அந்த மகள இது ஆ டோன்டர் அது டோன்ட என்ன பண்ணுவா மாதிரி ஆயிடுச்சு

எங்க விட்டாங்க கொண்டையா